கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கு போயிருக்கேன் அரசியல் செய்த இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறது இங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை கோலையாக்குனதை தவிர அவன் சாதிச்சதா இருக்க இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறித்தவ நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் இங்க இருக்க ஒரு கிறித்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்க யாராவது கேட்டீல நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை கூட இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை இறைமகன் இந்த செயலை நீங்க வெட்ட விட்டீங்களா எதனால உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க எல்லாம் இந்த நாட்டில் அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகளின் இது இது போர் போர் ஏக இறைவன் அல்ல என்று இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தி அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அனைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிக்கிட்டு ஓடுகிற மகன் நான் ஜாஸ்ரீகார ஜாஸ்ரீகாத சும்மா சும்மா வந்து நம்ம பேசிட்டு இருக்கேன் வரலாறு திரும்புதுன்னா திரும்புதுடா இதான்டா திரும்புது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட் அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றேன் என்னையை மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒருத்தன் பிறந்து